ஜெகன்மாதா பரமேஸ்வரி.
இன்னைக்கு ஏன் கோவில் எவ்வளவு கூட்டமா இருக்கு?
வெள்ளிக்கிழமை இல்லையா? இந்த கூட்டத்துல குழந்தை தூக்கிட்டு கோயிலுக்குள்ள போறது ரொம்ப கஷ்டங்க.
கூட்டம் குறையிற வரையில அப்படியே நிழல்ல போய் நிப்போம். வாங்க.
சரிங்க.
வா போலாம். என்ன கூட்டம்?
அண்ணா, முதல்ல நீ பேபி வச்சுக்கிட்டு இங்கே ஏறு, நாங்க போய் தேவி தரிசனம் செஞ்சுட்டு வர்றோம், அப்புறமா நீ போலாம்.
சரிம்மா.
இந்தா வச்சுக்க. டேய் கண்ணா.
இந்த கூட்டம் குறையிற வரைக்கும் நாம இங்கே இருப்போம். வாமா, உட்காருமா. கமலா, இந்த பக்தர்கள்லாம் நம்ம மாதிரியே காமாட்சி அம்மன் கருணைக்காக வந்திருக்காங்கம்மா. இந்த தாயை தரிசிப்பவங்களுக்கு குணமாகாத நோய்ங்க, தீராத கஷ்டமெல்லாம் நீங்கி போயிடுமா.
மாதவி,
நீங்களா சுந்தரம் தான்?
நல்லா இருக்கியா மாதவி?
என்னத்தங்க நல்லா இருக்கிறது? இருக்கிற ஒரே பொண்ணு ஊமை பொண்ணா இருக்கு. இந்த பொண்ணோட வருங்காலத்தை நினைச்சு வேதனைப்படாத நாளே இல்லைங்க. சகல கஷ்டத்தை நீக்கிற அந்த காமாட்சி அம்மன் தாயை தரிசனம் செஞ்சு என் பொண்ணுக்கு பேச்சுவார்த்தை வரணும்னு வேண்டிக்கிறதுக்காக வந்திருக்கேங்க.
அப்படியா?
நீங்க உங்க மருமகளை கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்களா? உங்க தங்கச்சி வரலையா?
வந்திருக்கா மாதவி, புருஷனோட கோயிலுக்குள்ள போயிருக்கா. நான் கூட போய் தேவி தரிசனம் செஞ்சுட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் பேபியை வச்சிருக்கியா?
ஆகட்டா, சீக்கிரமா வந்துருங்க.
வந்துடுறேம்மா.
ஏய்
அதோ நம்ம பேபி.
கண்ணா,
மாதவி, பேபி உங்ககிட்ட இருக்கே, அண்ணன் எங்க?
தேவி தரிசனத்துக்காக கோயிலுக்குள்ள போயிருக்காருமா.
நல்ல அண்ணன் தான், குழந்தைய வச்சுக்க சொன்னா மாதவி கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு.
அதனால என்ன பரவாயில்ல.
இந்தாங்க குழந்தைய கொடு.
வாங்கிக்க.
பேபி மேல இந்த நகை எங்க? அண்ணா, குழந்தை மேல இந்த நகையெல்லாம் காணோம்.
நான் பேபியை மாதவி கிட்ட கொடுக்கும்போது நகையெல்லாம் இருந்துச்சே.
ஐயோ
மாதவி, இதெல்லாம் உன் வேலை தானா?
இல்லத்தா, எனக்கு ஒண்ணும் தெரியாது. அந்த தேவி சத்தியமா நான் எடுக்கவே இல்ல.
திருட்டுத்தனம் பண்ணவங்க எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மாதவி, மரியாதையா தப்ப ஒத்துக்கிட்டு பிள்ளையோட நகையை கொடுத்துரு.
சின்னம்மா, உண்மையிலேயே அந்த நகையை நான் எடுக்கல.
நீ எடுக்கலைன்னா பின்ன யார் எடுத்திருப்பாங்க? ரெக்க முளைச்சு பறந்துருச்சா? தாரா, இவளுக்கு தெரியாம நயம் இங்க போயிருக்காது. உடனே இவளை போலீஸ்ல ஒப்படைக்கணும்.
அப்படி சொல்லாதீங்க அத்தா, அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே சந்தேகம் இருந்தா என்னையோ என் பொண்ணையும் சோதனை போடுங்க.
திருண்ண நகையெல்லாம் மடியிலையா கட்டி வச்சிருப்ப? அது அப்பவே மாயமா மறைஞ்சிருக்கும்.
இல்ல அத்தா, என் ஒரே பொண்ணு மேல சத்தியமா சொல்றேன், நான் ஒரு பாவமும் அறியாதவ.
பாவம் மாதவி முகத்தை பார்த்தா எடுத்திருக்க மாட்டான்னு தோணுது மச்சான்.
அதெல்லாம் நடிப்பு. உடனே இவளை போலீஸ்ல ஒப்படைச்சா அவங்க தட்டுற தட்டுல தன்னால கொடுத்துடுவான்.
சின்னம்மா, என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் சின்னம்மா. குழந்தை உடம்புல நான் நகைங்களையே பார்க்கல, சத்தியமா நான் எடுக்கல சின்னம்மா.
அவ தனக்கு தெரியாதுன்னு அப்போதுல இருந்தே கெஞ்சிக்கிட்டு இருக்கா. எதுக்கும் நல்லா தேடி பார்க்கலாமா?
இவன் நம்மளை ஏமாத்த பாக்குறான். நடடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு. திருட்டு நாயே.
தாயே காமாட்சி, நடந்தது என்னன்னு உனக்கு தானே தெரியும். நீதாம்மா என்ன காப்பாத்தணும்.
பெரிய பக்த இவ, அந்த தேவி வந்து இவளை காப்பாத்த போறான்.
அம்மா அம்மா அம்மா. இமயமலையிலே சிவனின் அருகிலே நிம்மதியானாயா? பிரிய நாயகன் நிம்மதிக்காகவே மறந்து விட்டாயா? ஆத்ம நாயகனை பார்த்து கொஞ்சிக்கிட்டு வரவே சங்கடமா? நீயே தாயன நினைத்த நினைப்புக்கு சோதனை தந்தாயா? இது என்ன விளையாட்டு அம்மா? நீ நிலை கெட்ட நிலையை எதற்கம்மா தந்தாய்? இது என்ன விளையாட்டு அம்மா? நீ நிலை கெட்ட நிலையை எதற்கம்மா தந்தாய்? இது என்ன விளையாட்டு அம்மா? ஊமை பொண்ணுக்கு பேச்சு இல்லாம வேதனை தந்தாய் காமாட்சியே. ஊமை பொண்ணுக்கு பேச்சு இல்லாம வேதனை தந்தாய் காமாட்சியே. அடுத்து அடுத்துதான் அவமானம் அடுத்து அடுத்துதான் அவமானம் தானா? தருமமா நீதிக்கு ஜெகதீஸ்வரி, இது என்ன விளையாட்டு அம்மா? நீ நிலை கெட்ட நிலையை எதற்கம்மா தந்தாய்? இது என்ன விளையாட்டு அம்மா? நீயே நிஜமா தெய்வமே ஆனால் தேவி என் மேல் கருணை இருந்தால் நிந்தனை போக்கி நிரபராதி என நெருப்பு சிவையம்மா. காலடியில நான் செத்து விழுந்து வேதனை தருவேனே.
நில்லுங்க. இந்த பொண்ணு நிரபராதி.
உனக்கு எப்படி தெரியும்?
இவளை எனக்கு ரொம்ப நாளாவே நல்லா தெரியும். இவ திருட மாட்டா.
திருடினது யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது நீயும் நானும் இல்ல, போலீஸ்.
அது வரைக்கும் போக வேண்டியது இல்லைங்க. திருட யாருன்னு கோயில் யானை கணபதி காட்டும். கணபதி, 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 இங்க வா. இந்த குழந்தையோட நகைங்களை திருடினது யாருன்னு காட்டு.
கணபதி என்ன விட்டுரு, கணபதி, கணபதி என்ன விட்டுரு. ஐயோ, அம்மா, அம்மா.
மச்சான் மச்சான், மெதுவா மெதுவா எழுந்து.
அண்ணா, என்னாச்சு?
அம்மா, இதோ நகைங்க.
அம்மா கமலா, உனக்கு பேச்சு வந்துடுச்சு அம்மா. எங்க இன்னொரு தடவை வாயால அம்மானு கூப்பிடுமா.
அம்மா,
நீ இப்படி கூப்பிடுறதுக்காக இவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தம்மா. அம்மா காமாட்சி, என் மேல மனசு இருந்தீங்க, என் குழந்தைய பேச வச்சுட்டியம்மா.
ஏண்டா வெறும் பையல, குழந்தை நகையை நீ தேடிக்கிட்டு அநியாயமா அந்த அம்மா மேல பழிய போட்டு நாடகம் ஆடுற.
தேவி தரிசனத்துக்காக வந்த இந்த அம்மா மேல பழி போட்ட இந்த திருட்டு நாய சும்மா விடக்கூடாது.
அது சரி, கோயில் யானையை கூப்பிட்டு திருட்டு விஷயத்தை உடைச்ச அந்த அம்மா எங்க?
இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்தாங்க, திடீர்னு எப்படி காணாம போனாங்க?
தாயே காமாட்சி, காமாட்சி, அம்மா காமாட்சி, நான் நல்லவன் நிரூபிக்கிறதுக்காக நீயே நேர்ல வந்தியா தாயே?
Kakkum Kamatchi, காமாட்சி தாயே, Kakkum Kamatchi, காமாட்சி தாயே.